Welcome to T N P S C maths. நான் உங்கள் Jeyapal. Day number thirty five day number thirty ஃபைவ்ல நம்ம லாஸ்ட்டாக விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் இந்த டாபிக் நம்ம பார்க்குறோம். இது வரைக்கும் டே நம்பர் தேர்ட்டி ஒன்லேருந்து டே நம்பர் தேர்ட்டி ஃபைவ் வரைக்குமே இந்த ratio and proportion தான். இன்றைக்கி டே நம்பர் தேர்ட்டி ஃபைவ்ல என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற பாருங்கள். மோஸ்ட்லி இந்த எக்ஸ் ஒய்யோட வேல்யூ கொடுத்து அவங்க ஒரு ஃபார்மெட்டு கொடுத்து வேல்யூ என்னன்னு கேட்பாங்க. இந்த வேல்யூவை இங்கே, அதாவது எக்ஸ் ஒய்யோட வேல்யூ இங்கே சப்ஸ்டிட் பண்ணால் ஆன்சர் கிடைக்கும். அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, X is to Y equal to மூணு is to அஞ்சு எனில் five X plus three Y is to fifteen X minus two Y இதோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஜஸ்ட் எக்ஸோட வேல்யூ என்ன, அந்த எக்ஸோட வேல்யூ ஃபஸ்ட் இருக்குது. அதாவது எக்ஸ் is to Y அப்படின்னா அதோட வேல்யூ மூணு is to அஞ்சுன்னு கொடுக்கும்போது எக்ஸோட வேல்யூ மூணு, ஒய்யோட வேல்யூ இந்த அஞ்சு. ஓகே, எக்ஸோட வேல்யூ மூணு, ஒய்யோட வேல்யூ அஞ்சு, இதுதான். இப்போ இந்த வேல்யூ இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அஞ்சு இன்ட்டு மூணு ப்ளஸ் மூணு இன்ட்டு அஞ்சு, ஒய்யோட வேல்யூ அஞ்சு தானே, ஈஸ்ட்டு பதினஞ்சு இன்ட்டு மூணு மைனஸ் ரெண்டு இன்ட்டு அஞ்சு. ஓகேவா, மூவஞ்சா பதினஞ்சு ப்ளஸ் இங்கேயும் பதினஞ்சு ஈஸ்ட்டு பதினஞ்சு இன்ட்டு மூணு நாற்பத்தி அஞ்சு மைனஸ் பத்து. ஓகேங்களா, இப்போ இங்கே முப்பதுன்னு வரும். ஈஸ்ட்டு இங்கே நாற்பத்தஞ்சில் பத்து போணுச்சுன்னா முப்பத்தி அஞ்சு. இதை அஞ்சால் அடிச்சு கொடுக்கலாம். ஆறஞ்சா முப்பது, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, ஆறு ஈஸ்ட்டு ஏழுங்கிறதான் இதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஏ பை பி வேல்யூ அஞ்சு பை மூணு எனில் A plus B by A minus B இதோட வேல்யூ என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கேயும் இப்போ ஏ பை பின்னு கொடுத்து அஞ்சு பை மூணுன்னு கொடுத்தாலும் ஏவோட வேல்யூ இங்கே மேலே இருக்க வேல்யூ, பியோட வேல்யூ கீழே இருக்குது. அப்போ ஏவோட வேல்யூ அஞ்சு, பியோட வேல்யூ மூணு. இங்கே சப்ஸ்டிட் பண்ணிடலாமா? A plus B divided by A minus B substitute பண்ணோம் அப்படின்னா அஞ்சு ப்ளஸ் மூணு டிவைடட் பை அஞ்சு மைனஸ் மூணு, அப்போது எட்டு பை ரெண்டு அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு நாலுன்னு கிடைக்கும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்க. X is to Y equal to ரெண்டு is to மூணு எனில் மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் is to ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஒய் இதன் மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ மூணு இன்ட்டு எக்ஸோட வேல்யூ என்ன, ரெண்டு. ஓகே, இன்னும் ஃபஸ்ட்டு டைம் நான் தெளிவாக சொல்லிட்டேன், எக்ஸோட வேல்யூ என்ன, ஒய்யோட வேல்யூ என்னன்னு டேரெக்டாக அவங்க கேட்டிருக்க கொஸ்டினில் சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ தான் டைம் சேவ் பண்ண முடியும். ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒய்யோட வேல்யூ மூணு is to ரெண்டு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு மூணு, இரு மூணு ஆறு ப்ளஸ் இரு மூணு ஆறு ஈஸ்ட்டு இரண்டா நாலு ப்ளஸ் மூவஞ்சா பதினஞ்சு. அப்போ ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு, இங்கே பத்தொம்போது. இப்போ பன்னெண்டு is to பத்தொம்போதா சிம்ப்ளை பண்ண முடியாது. இது அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா, ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நாலாவது கொஸ்டின் பாருங்கள். M is to N equal to மூணு is to ரெண்டு எனில் நாலு எம் ப்ளஸ் அஞ்சு என் டிவைடட் பை நாலு எம் மைனஸ் அஞ்சு என் இதன் விகித மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ எம்மோட வேல்யூ மூணு, என்னோட வேல்யூ இந்த ரெண்டு. அப்போது நாலு இன்ட்டு மூணு ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு. இதை போய் மைனஸில் போடணுமா தானே? அப்போ நாலு இன்ட்டு மூணு மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு. இப்போ நான் மூணா இப்போ இங்கே பன்னெண்டு நோட் பண்ணிடலாம். ப்ளஸ் பத்து, இதே இது அப்படியே பன்னெண்டு மைனஸ் பத்து அப்படின்னு வரும். மேலே எத்தனை வரும்? இருபத்தி ரெண்டுன்னு வரும், கீழே ரெண்டுன்னு வரும். இப்போ அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா மேலே பதினொன்று கீழே ஒன்று. அப்போ பதினொன்று is to ஒன்று அப்படிங்கிறதான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதிமூணு X Y plus ஆறு ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஜீரோ எனில் எக்ஸ் is to Y இதோட விகிதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொடுத்துருக்க ஆப்ஷன்லேயே நம்ம எடுத்து செக் பண்ண போகிறோம். என்ன செக் பண்ணணும்? இப்போ five X square minus thirteen X Y plus six Y square equal to zero. அப்போது இங்கே நம்ம ஏதோ ஒரு ரெண்டு வேல்யூ, அதாவது எக்ஸு is to Y இதோட வேல்யூ எடுத்தோம் அப்படின்னா எக்ஸுக்கு ஒரு நம்பர் ஒய்க்கு ஒரு நம்பர் எடுத்து இந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா ஃபைனல் நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்? ஜீரோ கிடைக்கணும். ஈக்குவல் டு ஜீரோன்னு தானே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஜீரோ கிடைக்கணும். இப்போது நான் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். ஓகே, ஆப்ஷன் ஏல எக்ஸோட வேல்யூ ரெண்டு, ஒய்யோட வேல்யூ ஒன்றுன்னு இங்கே நம்ம சப்ஸ்டிட் பண்ணுறோம். அப்போ சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? ஃபைவ் இன்ட்டு ரெண்டு தானே, ரெண்டு ஸ்கொயர்னு வருமா? அப்போது ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் பதிமூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஆறு இன்ட்டு ஒன்று ஸ்கொயர். ஓகே, இங்கே என்ன வரும்? நாலு, நாலு இன்ட்டு அஞ்சு இருபது, இருபது மைனஸ் பதிமூணு இன்ட்டு ரெண்டு இருபத்தி ஆறு ப்ளஸ் இங்கே ஆறு, ஒன்று ஸ்கொயர் அது ஒன்று தான். அப்போ ஒன்று ஆறு இன்ட்டு ஒன்று ஆறு தான். இப்போ இதை நீங்கள் டேலி பண்ணி பாருங்கள். ப்ளஸில் அறுபது இருக்குது, அதே போல் இப்போ இங்கே ப்ளஸில் ஆறு இருக்குது. அப்போ இருபத்தாறு மைனஸ் இருபத்தாறு நம்மளுக்கு ஃபைனலாக ஜீரோ வருது. எந்த நம்பர் எடுத்தோம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ, அதாவது எக்ஸ் is ஒய்யோட வேல்யூ ரெண்டு is to ஒன்றுன்னு எடுத்தோம்னா, இப்போ இதவே அப்படியே ஆப்ஷன் டியில் கவனிங்க, இங்கேயும் ரெண்டு is to ஒன்று வருது. அப்போ அதனால் நம்ம ஆப்ஷன் ஏ மட்டும் எடுக்க முடியாது. இதை இதோட சேர்த்து இதுவும் பாசிபிள் இருக்கா, மூணு is to அஞ்சும் பாசிபிள் இருக்கா அப்படிங்கிறதை நம்ம செக் பண்ணணும். இங்கே என்ன பண்ண போகிறோம், அதே எக்ஸ் is to ஒய்யை ஒருவேளை மூணு is to அஞ்சுன்னு இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ செக் பண்ணுங்கள். இதே ஃபார்முலாவிலே நம்ம சப்ஸ்டிட் பண்ணிட்டு ஃபைனலாக என்ன வரணும், ஜீரோன்னு வரணும். அப்போது அஞ்சு இன்ட்டு எக்ஸோட வேல்யூ என்ன, மூணு, மூணு ஸ்கொயர் மைனஸ் பதிமூணு இன்ட்டு சாரி பதிமூணு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் ஆறு இன்ட்டு ஒய்யோட வேல்யூ அஞ்சு, அப்போ அஞ்சு ஸ்கொயர். இதை வேல்யூலாம் பாருங்கள். இப்போ இங்கே ஒன்பதுன்னு வருமா? மூணு ஸ்கொயர் வேல்யூ ஒன்பது, ஒன்பது இன்ட்டு அஞ்சு நாற்பத்தி அஞ்சு மைனஸ் இங்கே பதிமூணு இன்ட்டு இந்த வேல்யூ, இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் பதினஞ்சு. அப்போ நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் என்ன? பதிமூணு இன்ட்டு பதினஞ்சு, பதிமூணு இன்ட்டு பதினஞ்சு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ப்ளஸ் இங்கே அஞ்சு ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு இன்ட்டு ஆறு உங்களுக்கு நூற்றி ஐம்பது அப்படின்னு வருது. இப்போ இங்கேயும் கவனிங்க, ப்ளஸ் வேல்யூ நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரும். ஏன்னா நூற்றம்பது ப்ளஸ் நாற்பத்தஞ்சு நூற்றி தொண்ணூத்தஞ்சு தான், மைனஸ் வேல்யூ நூற்றி தொண்ணூத்தஞ்சு. அப்போ இங்கேயும் வேல்யூ ஜீரோன்னு வருது. அப்போது இந்த ரெண்டு ஆப்ஷன்லுமே ஜீரோ வருது அப்படிங்கிறபோது ஒன்று மூணு இஸ்ட் அஞ்சாக இருக்கலாம், அல்லது ரெண்டு இஸ்ட் ஒன்று தான் ஆன்சராக இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். சார் நீங்கள் ஆப்ஷன் பி ஆப்ஷன் சிலாம் செக் பண்ணவே இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ ஆப்ஷன் சி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இது மட்டும் எப்படி நம்ம ஆப்ஷன் ஏல ரெண்டு இஸ்ட் ஒன்று மட்டும் ஜீரோ அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம இன்னொன்னையும் செக் பண்ணியிருக்கோம் மூணு இஸ்ட்டு அஞ்சையும். அப்போ அதே போல் இது மட்டுமும் வராது, இதோட சேர்த்து இதுவும் வரும் ரெண்டு இஸ்ட்டு ஒன்று அப்படிங்கிறது வரும். ஓகே, இதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம். அப்போ ஆப்ஷன் பியை பற்றி நம்ம யோசிக்கவே தேவையில்லையா? கண்டிப்பாக யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா ஒரு கொஸ்டினில் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டான ஆன்சருக்கு வரும். ஓகேவா? இப்போ இது வந்துட்டு மறுபடியும் இந்த இது வராது. ஓகேவா? அதனால தான் நம்ம ஆப்ஷன் டி நம்ம செக் பண்ணும்போது ஏன் டேரெக்டாக நம்ம ஆப்ஷன் டிக்கு வந்தோம்? ஆப்ஷன் ஏ செக் முன் செக் பண்ணும்போது ஜீரோ வருது. அப்போ அதோட சேர்த்து மூணு இஸ்ட் அஞ்சும் வருமா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காண்டி தான் இது வரும். வரும்போது ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடறோம். வேறு எதையும் நம்ம செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நல்லா தெளிவாக இந்த மாதிரி மெத்தட், அதாவது ஒரு கொஸ்டினை மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டினை இதற்கான ஆன்சர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதோட முடிக்காமல் என்ன மாடல் என்ன மெத்தட் இந்த மாதிரி மெத்தட் கேட்டால் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் இதைத்தான் நீங்கள் யோசிக்கணும். ஓகேவா? நம்மளுக்கு தேவை ஜஸ்ட் நம்பர் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் மாடல் அப்படிங்கிறது மா மாறாது. ஓகே, அப்போ இந்த பேட்டர்ன் கேட்டாங்கன்னா நம்ம இப்படி தான் சால்வ் பண்ணணும், இப்படி தான் நம்ம கெஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆறாவது கொஸ்டின் பாருங்க. அறுபது பேர் கொண்ட ஒரு வகுப்பில் மாணவ மாணவிகளுக்கு இடையேயான விகிதம் ரெண்டு is to ஒன்று எனில் அவ்வகுப்பில் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே என்ன ரெண்டு is to ஒன்றுன்னு இருக்குது, மொத்த மாணவர்கள் அறுபது அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த மாணவரோட வீதத்தோட கூடுதலும் அந்த மொத்த மாணவரோட எண்ணிக்கையும் சமம். வீதத்தோட கூடுதல் என்ன? ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு. மூணு எக்ஸோட வேல்யூ இங்கே அறுபது அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன? இருபது. இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ இருபது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ratio வில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ ரெண்டு இன்ட்டு இருபது நாற்பது, அதே போல் ஒன்று இன்ட்டு இருபது இருபது. ஓகேவா? ஸோ தெரியாதவங்க நீங்கள் இது மாதிரி ஒரு ratio கொடுத்து அதோட மொத்த எண்ணிக்கையும் கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் சால்வ் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு அறுபது அப்படிங்கிற மொத்த நம்பரை எந்த ரெண்டு கேட்டகரி பிரித்தோம்னா ரெண்டு is to ஒன்று வருங்கிறத நீங்கள் ஆப்ஷனை பார்த்தே நீங்கள் செக் பண்ணலாம். அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சராக வரும். ஒன்று ரெண்டு நாற்பதுன்னு எடுத்துக்கணும், இன்னொன்று இருபதுன்னு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கூடுதலாக அறுபது வரும், விகிதமும் ரெண்டு is to ஒன்று வரும். இது பார்த்த செகண்டில் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம், ஆண் பெண்களின் விகிதம் ஆறு is to அஞ்சு எனில் அதில் உள்ள ஆண்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்பயும் போல என்ன, ஒரு மொத்த அளவு இருக்குது, அதில் ஆண் பெண்ணோட விகிதம் இருக்குது. இப்போது வீதத்தோட கூடுதலும் அந்த மொத்த எண்ணிக்கையும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வீதத்தோட கூடுதல் என்ன? ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினொன்று. ஓகேவா? அப்போ பதினோரு எக்ஸோட வேல்யூ தான் அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம். இதுல இருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? இப்போ ஓர் பதினொன்று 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 பதினொன்னா நூற்றி இருபத்தொன்று. ஓகேவா? அப்போது பதினோராயிரம். ஓகேவா? எக்ஸோட வேல்யூ பதினோராயிரம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வீதத்தில் ஆறு இஸ்ட் அஞ்சுன்னு கொடுத்தாங்களா, எது ஆண்களோட வீதம்? ஆண்களோட வீதம் ஆறு. ஓகேவா? அப்போது ஆறு இன்ட்டு பதினோராயிரம் அறுபத்தி ஆறாயிரம். அறுபத்தி ஆறாயிரங்கிறது தான் இதற்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். ஒரு மன்றத்தில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் ரெண்டு இஸ் மூணு is to ரெண்டு மூணு is to ரெண்டு எனில் பின்வருவனவற்றுள் எது உண்மையான எண்ணிக்கையுள்ள நபர்களை குறிக்கின்றது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது சிம்பிளானதான். இப்போது நம்ம ஒரு ratio மூணு is to ரெண்டு, இதோட கூடுதல் என்ன? அஞ்சு. ஓகேவா? இப்போது அஞ்சால டிவைட் ஆகக்கூடிய இல்லாட்டினா அஞ்சோட மடங்கு தான் அதோட உண்மையான எண்ணிக்கையாக வர பாசிபிள் இருக்கும். ஓகேவா? இப்போ அஞ்சோட மடங்கு அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் டி மட்டும்தான் பாசிபிள் இருக்குது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ரொம்ப சிம்பிளானதான். அது உண்மையான எண்ணிக்கையுள்ள நபர்கள் அப்படிங்கிறது வீதத்தோட கூடுதல். நம்ம எப்படி இதுக்கு முன்னால் நம்ம பார்த்துருக்கோம், இப்போ வீதத்தோட மடங்கு தான் இந்த வேல்யூ வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு கிராமத்தில் பதினைந்து சதவீதம் குழந்தைகள், நாற்பது சதவீதம் பெண்கள், கிராமத்தின் மொத்தம் தொள்ளாயிரம் மக்கள் உள்ளனர் எனில் ஆண் பெண்கள் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் என்ற வீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு இந்த மொத்தம் எவ்வளவு மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறது டேட்டா நம்மளுக்கு தேவையில்லை. இது இல்லாமலே நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன, குழந்தைகள். இப்போ என்ன ஆர்டரில் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன, ஆண்கள், அடுத்தது என்ன, பெண்கள், அதுக்கு அடுத்தது குழந்தைகள். இப்போது பர்சன்டேஜை நோட் பண்ணுங்க. குழந்தைகள் பதினஞ்சு சதவீதம். ஓகே, குழந்தைகள் பதினஞ்சு சதவீதம். அடுத்தது பெண்கள் என்ன, பெண்கள் நாற்பது சதவீதம். ஓகேவா? இப்போது மொத்தம் இருக்க நூறு சதவீதத்தில் மொத்தம் இருக்க நூறு சதவீதத்தில் குழந்தைகள் பதினஞ்சு சதவீதம், பெண்கள் நாற்பது சதவீதம். அப்போ மீதி இருக்கிறது என்ன, நான் நூறு சதவீதம் மொத்தம் இருக்கும், மீதி இருக்கிறது நாற்பத்தி அஞ்சு சதவீதம். ஏன்னா நாற்பது ப்ளஸ் பதினஞ்சு என்ன, ஐம்பத்தஞ்சு. அப்போ ஐம்பத்தஞ்சு போக மீதி நூற்றில் ஐம்பத்தஞ்சு போக மீதி நாற்பத்தஞ்சு சதவீதம் ஆண்கள். இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு டேட்டா இருந்தாவே போதும். இதவே நீங்கள் சிம்ப்ளை பண்ணிங்கன்னா ratio கிடச்சிரும். இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் அஞ்சால் சிம்ப்ளை பண்ணுங்கள். ஒம்பத்தஞ்சா நாற்பத்தஞ்சு, எட்டஞ்சா நாற்பது, மூவஞ்சா பதினஞ்சு. அப்போது ஒன்பது is to எட்டு is to மூணு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ இந்த டேட்டா மொத்த மக்கள்கள் இல்லாமலே நம்ம இந்த பர்சன்டேஜ் கான்செப்ட் வச்சு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பத்தாவது கொஸ்டின் கவனிங்க. எழுநூற்றி இருபது மாணவர்கள் பயிலும் பள்ளியில் ஆண்கள் மற்றும் பெண்களின் விகிதம் ஏழு is to அஞ்சு ஆகும். இவ்விகிதத்தை ஒன்று is to ஒன்று என மாற்ற எவ்வளவு பெண்கள் கூடுதலாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ratio என்ன? ஏழு is to அஞ்சு. ஆக்சுவலாக ரெண்டுமே வந்துட்டு ஒரே அளவாக மாறணும். அப்போது ஆண்கள் ஏழு, பெண்களும் பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் ரெண்டு சேர்க்கணும். அப்போ ரெண்டு சேர்த்தோம் அப்படின்னா தான் இதுவும் ஏழு அப்படிங்கிறது வரும். ஓகேவா? இப்போது நம்ம இந்த டேரெக்டாக ரெண்டு அப்படிங்கிறதெல்லாம் சேர்க்க முடியாது, அளவுலேருந்து நம்ம பார்க்கணும். எப்படி? மொத்த அளவு எழுநூற்றி இருபது. ஓகேவா? இந்த மொத்த அளவுங்கிறது எதுக்கு சமமாக இருக்கும்? ஆரம்பத்தில் கொடுத்த அந்த ஆண் பெண் வீதத்தோட கூடுதலுக்கு சமமாக இருக்கும். இப்போ ஏழு ப்ளஸ் அஞ்சு என்ன? பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு எக்ஸ் தான் இந்த எழுநூற்றி இருபது அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன? ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ஆறு பன்னெண்டா எழுபத்தி ரெண்டு. அப்போ அறுபதுன்னு வருதா? இப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கு மட்டும் சேர்த்தோம் அப்படின்னா இங்கே ஈக்குவலாக மாறிடுமா? அப்போது அறுபது இன்ட்டு ரெண்டு எவ்வளோ வரும்? நூற்றி இருபது. அப்போ நூற்றி இருபது பெண்களை நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒன்றா மாறிடும். ஓகேவா? ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் இதில் இப்படி நீங்கள் ஃபைனல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எப்பயுமே என்ன பண்ணுவோம்? எக்ஸ் வேல்யூவை இந்த ratio வில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணுவோம். அப்போ ஏழு இன்ட்டு அறுபது, அரையில் நாற்பத்தி ரெண்டா நானூற்றி இருபது. இங்கே அறுபது இன்ட்டு அஞ்சு, அறுபது இன்ட்டு அஞ்சு என்ன? முந்நூறு. இப்போது இது எல்லாத்தையும் ஒரே ratio மாற்றணும் அப்படின்னா இவங்க ப்ளஸ் நூற்றி இருபது வரணும். ஓகே, அப்போ தான் இதுவும் நானூற்றி இருபதுன்னு வரும். ஓகே, ஆரம்பமும் நானூற்றி இருபது, ஆண்களும் நானூற்றி இருபது, பெண்களும் நானூற்றி இருபது வந்து அடிச்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஒன்று is to ஒன்றுன்னு வரும். அப்போ எவ்வளோ எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியது இருக்குது? நூற்றி இருபது. நீங்கள் இப்படியும் நீங்கள் செக் பண்ணிடலாம், அல்லது நான் சொன்ன மாதிரியும் ரெண்டு ஸ்டெப்லையும் நீங்கள் செக் பண்ணிடலாம். ஓகே, ரெண்டு மடங்கு தேவைப்படுது. அப்போ எக்ஸோட வேல்யூ அந்த ரெண்டு எக்ஸ் தேவைப்படுதுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்போது அறுபது இன்ட்டு ரெண்டு நூற்றி இருபது. ஓகேவா? இதுதான் அதற்கான ஆன்சர். இனி அடுத்தடுத்தது உங்களுக்கு டே நம்பர் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து டே நம்பர் ஃபார்ட்டி என்ன அப்படின்னா எண்கள் சம்மந்தமாக அந்த எண்களில் கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை, சிறப்பு தொடர் வரிசை வரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான். ஃபார்முலாஸும் நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அந்த டே நம்பர் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் உங்களுக்கு இந்த டாபிக் வரும். மார்னிங் ஒன்று, ஈவினிங் ஒன்று எல்லாமே உங்களுக்கு குயிக்காக வந்து நம்ம சிக்ஸ் டேஸ்க்குரிய வீடியோஸை குயிக்காக கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.